2024 அக்டோபர் மாதம் எங்களுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததும் இந்த வருடம் மார்ச் மாதம் இடம்பெற்ற அமர்விலே நான் பங்கு பெற்று கதைத்தேன்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
சகல இளைஞர்களுடைய அரசியல் பொருளாதார உரிமைகளை பாதுகாத்து, ஆக இனவாத மதவாத அரசியலை ஒதுக்கி, ஆகவே தேசிய ஒற்றுமையை அமைதியை கட்டியெழுப்புகின்ற வகையிலே எங்களுடைய தேசிய பொறிமுறை பற்றி நான் அவர்களுக்கு விளக்கமாக சொன்னேன். இந்த வருடம் ஜூன் மாதம் மனித உரிமைகள் பேரவையிலே ஓல்கர் டர்க் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். உங்களுக்கு தெரியும், ஐக்கிய நாடுகளுடைய மனித உரிமை ஆணையாளர் இப்படி இலங்கைக்கு வந்தது 9 வருடங்களின் பின்னர் என்பது உங்களுக்கு தெரியும். ஆகவே எங்களுடைய அரசாங்கத்தை பொறுப்பேற்றதன் பின்னர் ஒரு வருடம் கடந்த நிலையிலே எங்களுடைய அழைப்பின் பேரிலே அவர் இங்கு வந்திருந்தார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அவர்களையும் அரசாங்கத்தையும் மத தலைவர்களையும் மக்களையும் சிவில் அமைப்புகளையும் கட்சி தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கையினுடைய உண்மையான நிலை பற்றி அவர் கண்கூடாக பார்த்தார். ஆகவே இந்த விஜயத்தின் பின்னர் ஆணையாளர் இலங்கை தொடர்பான மிகவும் நேர்மறையான அவதானிப்புகளை வெளியிட்டிருந்தார். ஆகவே முக்கியமான மாற்றங்கள் தொடர்பாக இலங்கை சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த மாற்றங்களை ஆகவே நாங்கள் மிகுந்த வெளிப்படை தன்மையுடன் செயற்படுவது தொடர்பாக நாங்கள் இந்த பிரச்சனைகளை அணுகுவதிலே தீர்ப்பதிலே கொண்டிருக்கின்ற நிலைப்பாடு தொடர்பாக அவர் கவனம் செலுத்தினார். செப்டம்பர் மாதம் அவர் 60வது அமர்வுக்கு சமர்ப்பித்த அந்த அறிக்கையிலே இப்படியான நேர்மையான விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே வலுவான தேசிய பொறிமுறை ஊடாக மனித உரிமைகள் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு இந்த வரலாற்று ரீதியான சந்தர்ப்பத்தினை பயன்படுத்துமாறு இலங்கை அவர் கோரியிருந்தார். ஆகவே இந்த அறிக்கையிலே தொடர்பாக நாங்கள் சமர்ப்பித்த பதிலை நான் சபாபடத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். நாங்கள் சமர்ப்பித்த பதிலை கவனத்தில் கொள்ளுமாறு அதை பரிசீலிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே நியூயார்க்கில் இடம்பெற்ற பொதுச்சபை கூட்டத்திலே மனித உரிமை ஆணையாளர் ஜனாதிபதி அவர்களையும் சந்தித்தார், என்னையும் சந்தித்தார். அங்கு வெற்றிகரமான ஒரு சந்திப்பு இடம்பெற்றது என்பதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஆகவே இதற்கு முதல் நான் சொன்னது போல தேசிய பிரச்சனைகள், மக்களுடைய மனித உரிமைகள் பிரச்சனைகள் அரசியல் லாபத்திற்காக செயற்பட்டமை காரணமாக 2021ஆம் ஆண்டளவிலே இலங்கை தொடர்பாக ஜெனீவாவினுடைய வாக்கெடுப்பு உண்மையிலே சர்வதேசமயப்படுத்தப்பட்டிருந்தது. 2021ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட 46(1) பிரேரணை மற்றும் இலங்கையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற மீறல்கள் தொடர்பாக சாட்சியங்களை சேகரிப்பதற்கு ஆணையாளர் அலுவலகத்துக்கு அக்கௌண்டபிலிட்டி ப்ராஜெக்ட் என்கின்ற பிரிவினை அவர்கள் ஸ்தாபித்தார்கள். ஆகவே தேசியத்துக்கு அப்பாற்பட்ட இப்படியான அமைப்புகள் மார்ச் மாதத்திலும் செப்டம்பர் மாதத்திலும் வெளிநாட்டு அமைச்சர் என்ற ரீதியிலே எங்களுடைய ஜெனீவா பிரதிநிதி அவர்களும் மிக தெளிவான முறையிலே அந்த கவுன்சில் கூட்டத்தின் போது நாங்கள் எடுத்துரைத்தோம். ஆகவே சர்வதேச பொறிமுறையை நாங்கள் நிராகரிக்கின்ற அதே நிலையிலே எங்களுடைய முயற்சியாக அமைவது சர்வதேச மயப்படுத்தப்பட்ட இந்த பிரச்சனை எங்களுடைய இறையாண்மையை பாதுகாத்துக் கொண்டு தேசிய அளவிலே இங்க இருக்கிற நிறுவனங்கள் ஊடாக சகலுடைய ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொண்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆகவே ஒரு வருடத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சனை அல்ல, இருந்தாலும் அதற்கான அடித்தளத்தை நாங்கள் இட்டிருக்கின்றோம். ஆகவே நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம் என்பதை கவுன்சில் பேரவையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆகவே சட்டத்தை நிறைவேற்றுகின்ற அல்லது சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற நிறுவனங்கள் மற்றும் நீதித்துறையை நாங்கள் சுயாதீனமாக்கி இயக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். ஆகவே தேசிய ஒற்றுமை நல்லிணக்க அலுவலகம், இப்படி பல நிறுவனங்கள் சுயாதீனமாகவும் சிறப்பான முறையிலும் இயங்கி வருகின்றன. ஆகவே யுத்தம் நிறைவு பெற்று 16 வருடங்கள் பின்னரும் பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டத்தை நீக்கி சர்வதேச சமூகங்களுக்கு ஏற்ப மனித உரிமைகளை பாதுகாக்கின்ற வகையிலே பயங்கரவாதத்தை தடுக்கின்ற ஒரு சட்டத்தை, புதிய சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். ஆகவே மனித உரிமைகளை பாதுகாக்கின்ற திருத்தங்களை நாங்கள் சட்டத்துக்கு கொண்டு வரவும் எதிர்பார்க்கின்றோம். 2009ஆம் ஆண்டும் யுத்தம் நிறைவு பெற்றதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி என்ற அடிப்படையிலே நாங்கள் முன்மொழிந்திருந்தோம். அது தொடர்புடைய மனித உரிமைகள் பிரச்சனை தொடர்பாக உண்மைகளை கண்டறிகின்ற ஆணைக்குழுவை ஸ்தாபிக்குமாறு யுத்தம் நிறைவு பெற்று ஒரு வாரத்திலேயே நாங்கள் இந்த முன்மொழிவை சமர்ப்பித்திருந்தோம். இந்த தேசிய ஆணைக்குழுவை ஸ்தாபித்து அதனுடைய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தி இருந்தால் இந்த பிரச்சனைகள் வந்திருக்க வாய்ப்பில்லை. நாங்கள் இந்த விவாதிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்காது. 16 வருடங்களின் பின்னர் நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற வரைக்கும் இது நிகழவில்லை. ஆகவே உண்மைகளை கண்டறிகின்ற சட்ட மூலத்தை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்து அந்த ஆணைக்குழுவினுடைய பணிகளை ஆரம்பிப்பதற்கான பணிகளை நாங்கள் எடுப்போம் என்பதை நான் முன்னெடுப்போம் என்பதை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஆக இப்படியான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளை எடுத்து ஜெனீவாவுக்கு இப்படி இவற்றை சொல்வதற்கு அல்ல, பல வருடங்களாக அரச பயங்கரவாதம் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு உட்பட்டிருக்கின்ற நிலையிலே எல்லோருக்கும் நியாயத்தை நிலைநாட்டும் ஒத்துணர்வுடன் மக்களுடைய பிரச்சனைகளை அறிந்தவர்கள் என்ற அடிப்படையிலே அவற்றுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். யுத்தம் நிறைவு பெற்று இராணுவத்தினர் அல்லது வேறொரு மக்கள் தொகுதியினரை இலக்காக கொண்டு நாங்கள் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க மாட்டோம். எங்கள் நாட்டு மக்களுடைய மனித உரிமைகளை பாதுகாப்பதற்காக சட்டவாட்சியை உறுதிப்படுத்தல், சமாதானத்தை ஏற்படுத்தல், மீண்டும் இப்படியான பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கின்ற வகையிலே செயற்பட வேண்டியது எங்கள் அனைவருடைய பொறுப்பாகும். ஆகவே இதை தனியாக எங்களால் செய்ய முடியாது. ஆகவே நான் கண்டேன் சில ஊடகங்களிலே கடந்த 6ஆம் தேதி இலங்கை தொடர்பான பிரேரணை மனித உரிமை பேரவையிலே வாக்கெடுப்பு என்று நிறைவேற்றப்பட்டதாக சொல்லப்பட்டது. என்னுடைய உரையிலே நான் ஆரம்பத்தில் சொன்னது போல மனித உரிமைகள் பேரவையிலே வாக்கெடுப்பு கோருவது உண்மையிலேயே பிரச்சனைக்குரிய ஒன்றாகும். கடந்த அரசாங்கங்கள் மக்களுடைய நிதியையும் காலத்தையும் வீண் விரயமாக்கி வாக்கெடுப்பில் தோல்வியுறுவோம் என்று தெரிந்து கொண்டே அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆக இப்படியான கொள்கை எங்களுடைய கொள்கை அல்ல. அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில்
සම්බන්ධයෙන් ශ්‍රී ලංකාවේ.
இது தொடர்பாக இலங்கையின் நிலைப்பாடு தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி இலங்கை பற்றிய அந்த கலந்துரையாடலின் போது என்னால் மேற்கொள்ளப்பட்ட அந்த உரையாடல் மற்றும் அந்த இதனை நான் சபைக்கு சமர்ப்பிக்கின்றேன். 6ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட குறித்த கலந்துரையாடல் இதற்கு முன்னர் இலங்கையினால் சமர்ப்பிக்கப்பட்ட குறித்த பிரேரணைகளை ஒப்பீடு செய்யும் போது நல்ல சிறப்பான விடயங்கள் அதில் கருத்தில் கொள்ளப்பட்டன. பொருளாதார நெருக்கடியினை மீண்டெழுவதற்காக கைக்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் ஊழல் நடவடிக்கைகளை எதிர்கொள்வதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் மற்றும் நல்லிணக்கத்தை பேணுவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் ஆகியன பாராட்டுக்குரியவையாக காண்பிக்கப்பட்டிருந்தன. அத்தோடு இந்த பிரேரணையானது 2021ஆம் ஆண்டுக்கானதாக இருந்தாலும் கூட மிகவும் நீண்டதாக இருந்ததன் காரணமாக ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி இந்த ப்ரொஜெக்டினூடாக இதனை கொண்டு செல்லக்கூடியதாக இருந்தது. கடந்த செப்டம்பர் மாதம் முன்மொழியப்பட்ட இந்த பிரேரணையானது 2021ஆம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட அந்த பிரேரணையின் ஒரு பகுதியாக இருக்கிறது. நான் முன்னர் குறிப்பிட்டது போன்றே இந்த அக்கௌண்டபிலிட்டி ப்ரொஜெக்டானது ஒரு அரசியல் பொறிமுறையாக இல்லாததன் காரணமாக எமது அரசாங்கமானது இதனை நிராகரிக்கிறது. நாங்கள் இது தொடர்பாக 6ஆம் திகதி கலந்தாலோசித்த போது இது தொடர்பான விடயங்களை முன்வைத்திருந்தோம். அதனூடாக பிரிவினவாதம் நீடிக்கப்படுவதுடன் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற வேலை திட்டங்கள் இடைநிறுத்தப்படுவதே காரணமாக அமையும் என்று நான் குறிப்பிடுகின்றேன். அத்தோடு இந்த நாடுகளுக்கிடையே இருந்த நம்பகத்தன்மையும் இல்லாமற் போகும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த 2021ஆம் ஆண்டு முன்வைக்கப்பட்ட ஸ்ரீலங்கா அக்கௌண்டபிலிட்டி ப்ரொஜெக்டினை நாங்கள் கைக்கொண்டால் இதனை எங்களால் அடைந்து கொள்ள முடியாது என்று நான் நினைக்கின்றேன். 6ஆம் திகதி முன்மொழியப்பட்ட குறித்த கலந்துரையாடலின் போது தங்களது கருத்துக்களை வெளியிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உரையாடல்களும் பாராட்டப்பட்டவை. அதற்கு மேலதிகமாக உலகத்தின் பல்வேறுபட்ட நாடுகளை பிரதிநிதித்துவம் செய்து சீனா, பங்களாதேஷ், கியூபா, ஜப்பான், தென் கொரியா, ஐரோப்பா சங்கம், ஆஸ்திரேலியா ராஜ்யம் ஆகிய பல நாடுகள் இலங்கையின் மனித உரிமைகள் பற்றி பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். மேலும் செப்டம்பர் மாதம் 28ஆம் திகதி இலங்கை பற்றிய அந்த கலந்துரையாடலின் போது 43 நாடுகள் மாத்திரம் தங்களது கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அரசாங்கம் மேற்கொண்டிருக்கின்ற நடவடிக்கைகளை அவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்திருந்தார்கள். எமது நாட்டு மக்களின் மனித உரிமைகள் பற்றி அவர்கள் அரசியல் மயமாக்கலுக்கு உட்படுத்தாது இந்த ஐக்கிய நாடுகளின் தேவையின் நிமித்தம் இந்த அரசியல் தேவைகளை பூர்த்தி செய்வதாக இருக்காது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நாங்கள் இந்த விடயம் தொடர்பாக இந்த சபையில் விவாதிக்க வேண்டிய தேவையில்லை. குறித்த உறுத்துக்களை பாதுகாப்பதும் மக்கள் பிரதிநிதிகளாகிய எங்களது கடமையாக இருக்கின்றது. அதற்கு நீங்கள் அனைவரும் இணங்குவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். கௌரவ ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டது போன்றே அனைத்து இலங்கையர்களும் ஒன்றிணைந்து, இந்த அனைத்து மக்களும் ஒன்றாக ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சமாதானமான நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று நான் நினைக்கின்றேன். அத்தோடு சர்வதேச நாடுகளுடன் தொடர்புகளை பேணி அவர்களுடன் கொடுக்கல் வாங்கல்களை நடத்தி இந்த கனவுகளை நனவாக மாற்றிக்கொள்ள முடியும் என்று கூறி அதனை நாங்கள் செய்வதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றோம் என்று நான் குறிப்பிடுகின்றேன். இதனை நாங்கள் நிறைவேற்றுவது எங்களது வகை பொறுப்பு என்று குறிப்பிட்டு எனது உரையை முடிவுறுத்திக் கொள்கின்றேன். மிக்க நன்றி.